விமென்க்கு வந்து ஏஜ் ஆகிறனால இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கலாம், கம்மியான ஃப்ளோ இருக்கலாம், கிராஜுவலாக அந்த சைக்கிள்ஸ் கம்மி ஆகி ஆகி ஸ்டாப் ஆகலாம். So this will take a time of about 3 to 5 years. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரெகுலராக பீரியட்ஸ் இருக்கும், அப்படியே மெனோபாஸ், அதாவது பீரியட் ஸ்டாப் ஆயிரும். பட் இது ஒவ்வொரு இண்டிவிஜுவல் விமென்க்கும் வேரி ஆகும். வேசோமோட்டார் சிம்டம்ஸ்னு சொல்லுவோம். அதாவது நார்மலாக இருக்கிற விமன் வந்து கரெக்டாக அந்த டைம் ஆஃப் மெனோபாஸ் பார்த்தீங்கன்னா சடனாக வேர்த்து கொட்டுதுன்னு சொல்லுவாங்க. அதிகமாக வேர்த்து கொட்டுதல், வெயிட் கெயின் இருக்கிறது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா யூரோஜெனிட்டல் சிம்டம்ஸ்னு சொல்லுவோம். அதாவது மெனோபாஸ் டைம் பார்த்தா உமனுக்கு வந்து சிலருக்கு ரொம்ப யூரின் போனால் எரிச்சல் இருக்கலாம், இல்லை வெஜைனல் ஏரியாவில் இச்சிங், ட்ரைனஸ்லாம் இருக்கலாம்.
இந்த மெனோபாஸ்னால இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்களுக்கு ஏதாவது இம்பாக்ட் ஆகுமா?
Urinary symptoms and vaginal dryness இருக்கிறவங்களுக்கு இன்னும் ரிலேஷன்ஷிப் இருக்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். மெனோபாஸ்க்கு அப்புறம்கையில அந்த விமனுக்கு வேற எதுவும் இஷ்யூஸ் இருக்குது, like she might have diabetes or hypertension or cholesterol, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கையில் ஒரு ஹாலிஸ்டிக்கான ட்ரீட்மெண்ட் தான் தேவை. போஸ்ட் மெனோபாசல் பீரியடில் விமன் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு லைட்டாக ப்ளீடிங் ஆகுது, இல்லை அப்நார்மலாக வெஜைனல் டிஸ்சார்ஜ் ஆகுதுன்னா அதை இக்னோர் பண்ணிடக்கூடாது. ஏன்னா முக்கியமாக போஸ்ட் மெனோபாசல் பீரியடில் வர ப்ளீடிங் எதுவுமே நார்மல் இல்லை.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். GT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வைஷாலினி. இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கவங்க gynaecologist DR.Anita with 15 years of experience in women health. Hello, ma'am.
Hello, வணக்கம்.
ஸோ இந்த மெனோபாஸ்னா என்ன மேம்? எல்லாருக்குமே அதில் ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கு. ஸோ என்ன, இந்த டேர்முக்கு என்ன ஆக்சுவல் மீனிங் என்ன?
மெனோபாஸ்ங்கிறது pause of your menstrual periods, அதுதான் menopause. Like a girl attains puberty, அதாவது மெனார்கின்னு ஒரு டேர்ம் சொல்லுவாங்க. ஸோ பியூபர்ட்டிங்கிறது யங் ஏஜில் வருது. For example, 11 to 13 years அந்த மாதிரி பியூபர்ட்டி இருக்குன்னா, when a women stops getting periods, அதுதான் மெனோபாஸ் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ நம்மளோட இந்தியன் விமனில் ஒரு average age for menopause is around 47 to 50 years. So a women stops getting periods by the time of menopause. அதுதான் வந்து மாதவிடாய் நிற்கிறது தான் மெனோபாஸ்ங்கிற டேர்ம் குறிக்கிறது.
அதுக்குன்னு இது சில காலங்கள் இருக்கா? இத்தனை 3 மாசத்துல நிற்கும், இல்லை 12 மந்த்ஸ் நிற்கும், இல்லை 6 மந்த்ஸில் நிற்கும், அதுதான் மெனோபாஸ் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு இது இருக்கா?
மெனோபாஸுங்கிறது நிறையா விமன் பேஷண்ட்ஸ் என்கிட்ட கேட்குறது, பீரியட்ஸ் நின்றுச்சுன்னா அதுக்கப்புறம் வராதா டாக்டர், இது எவ்வளோ நாளில் நிற்கும், இதெல்லாம் வந்து நிறையா கொஷின்ஸ் அவங்களுக்கு இருக்குது.
ம்.
பட் நான் என்னோடய பேஷண்ட்ஸ்க்கு என்ன சொல்கிறதுனா, மெனோபாஸுங்கிறது it's not an event, அதாவது ஒன் டைமாக ஸ்டாப் ஆகிறது இல்லை. It is a process.
Okay.
For example, 3 to 5 years before மெனோபாஸே நாங்கள் பெரி மெனோபாஸுங்கிற டேர்ம் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி டைமில் விமென்க்கு வந்து ஏஜ் ஆகிறனால இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கலாம், கம்மியான ஃப்ளோ இருக்கலாம், கிராஜுவலாக அந்த சைக்கிள்ஸ் கம்மி ஆகி ஆகி ஸ்டாப் ஆகலாம். So this will take a time of about 3 to 5 years. சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரெகுலராக பீரியட்ஸ் இருக்கும், அப்படியே மெனோபாஸ், அதாவது பீரியட் ஸ்டாப் ஆயிரும்.
ம்.
பட் இது ஒவ்வொரு இண்டிவிஜுவல் விமெனுக்கும் வேரி ஆகும். ஸோ இது வந்து இப்படி தான் இந்த டைமில் தான் ஸ்டாப் ஆகும், இந்த மாதிரி ஃப்ளோ இருந்து தான் ஸ்டாப் ஆகுங்கிறது யூனிவர்சலாக எல்லா விமெனுக்கும் அப்ளை பண்ண முடியாது.
ஓகே. ஓகே.
அண்ட் இன்னொரு ஒரு காமன் மிஸ்கன்செப்ஷன் என்னென்னா, விமென் கிட்டக்க இந்த மெனோபாஸ் டைமை பீரியட்ஸ் அதிகமாக ப்ளீடிங் ஆகுது அப்படின்னா அது நார்மல்னு எடுத்துக்கிறாங்க. ஸோ என்ன டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை உங்களோட மென்சுரல் பேட்டர்ன் ஆல்டர்டாக இருக்குது, ப்ளீடிங் ரொம்ப கம்மியாகவோ இல்லை அதிகமாகவோ இருந்தாலுமே at the time of menopause அது நார்மல் நினச்சின்னு இருக்காமல் உங்களோட கைனகாலஜிஸ்ட்டை கன்சல்டண்ட்டை கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்போது மெனப்பாஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஏதாவது சிம்டம்ஸ் இருக்குமா நம்மளுக்கு? ஏதாவது சேஞ்சஸ் தெரியுமா பாடியில் ஏதாவது?
கட்டாயம் நிறைய சேஞ்சஸ் இருக்கும் மெனோபாஸ் டைம். ஏன்னா விமன் ஏஜ் ஆக ஆக நான் சொன்ன மாதிரி அவங்களோட ஹார்மோன் லெவல்ஸ் கம்மி ஆகிட்டே போகும். ஸோ அந்த மாதிரி கம்மி ஆகையில் மெனோபாசல் சிம்டம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
ஓகே.
அதாவது மெனோபாஸ் டைம் வர சிம்டம்ஸ் வந்து ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், உடல் ரீதியாக பார்க்கையில விமென்க்கு வந்து ஏஜ் அந்த மெனோபாஸ் டைம் வந்து பார்த்திங்கன்னா மெட்டபாலிசம் ரொம்ப கம்மியாகும்.
ம்.
So some women may notice weight gain at the time of menopause.
Okay.
Plus கொஞ்சம் ஃபெட்டிகபிலிட்டி இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், மூட் ஸ்விங்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதாவது அந்த டைம் தான் ஒரு விமென்க்கு லைஃப்பில் ரொம்ப க்ரூஷியல், ரைட்?
ம்.
ஏன்னா அவங்க சில்ட்ரன் வளர்ந்துருப்பாங்க, they will get into their profession or into their என்ன சொல்ல மேரிட்டல் லைஃப், எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் அந்த டைம் இருக்கிறனால அவங்களுக்கு கூடுதலாக அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கிறனால மேபி மூட் ஸ்விங்ஸ் இதெல்லாம் வந்து அக்ரவேட் ஆகலாம். மோர் ஓவர் வேசோமோட்டார் சிம்டம்ஸ்னு சொல்லுவோம். அதாவது நார்மலாக இருக்கிற விமன் வந்து கரெக்டாக அந்த டைம் ஆஃப் மெனோபாஸ் பார்த்தீங்கன்னா சடனாக வேர்த்து கொட்டுதுன்னு சொல்லுவாங்க. Though they are in a room where air condition is there or even when it is not very sunny, அந்த வேசோமோட்டார் சிம்டம்ஸ்ன்பாங்க. அதிகமாக வேர்த்து கொட்டுதல், வெயிட் கெயின் இருக்கிறது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா யூரோஜெனிட்டல் சிம்டம்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது மெனோபாஸ் டைம் பார்த்தா உமனுக்கு வந்து சிலருக்கு ரொம்ப யூரின் போனால் எரிச்சல் இருக்கலாம், இல்லை வெஜைனல் ஏரியாவில் இச்சிங் ட்ரைனஸ்லாம் இருக்கலாம். இதெல்லாம் தான் சிம்டம்ஸ் ஆஃப் மெனோபாஸ்.
ஸோ இந்த மெனப்பாஸ் டைமில் வந்து இந்த ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன்ஸ்லாம் எப்படி மேம் கண்ட்ரோல் பண்ணலாம்?
So what I advise my women who are approaching the age of menopause is first ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல், அதாவது அவங்களோட ஹெல்த்தை ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். ஏன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த டைம் they won't, இவ்வளோ நாள் விமென் வந்து அவங்க ஃபேமிலிக்காக எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் எடுத்திருப்பாங்க. அவங்களோட ஹெல்த் இக்னோர் பண்ணையில் at the time of menopause calcium டெஃபிஷியன்சினாலேயோ இல்லை ஹெல்த்தி டயட் எடுக்காதனாலேயோ இந்த சிம்டம்ஸ்லாம் அக்ரவேட் ஆகலாம்.
Okay.
So what I advise women at the time of menopause is ப்ராப்பராக hydration, healthy diet, sleep pattern ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேருக்கு ஸ்லீப் டெப்ரவேஷன் இருக்கலாம். ஸோ அதெல்லாம் நீங்கள் டாக்டர்கிட்ட வந்தால் தான் அவங்க ஹெல்ப் பண்ண முடியும். ப்ளஸ் இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து நிறைய time with supplements and reassurance and lifestyle மாடிஃபிகேஷன்லேயே சரி பண்ணலாம்.
ஓகே.
எல்லா சிம்டம்ஸுக்கும் மெடிகேஷன்ஸும் ஹார்மோனல் தெரப்பி தான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ஸோ இப்போ மெனோபாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி வெயிட் லாஸ் ஆகும், அந்த மாதிரி நிறைய சேஞ்சஸ் வரும் பாடியில். ஸோ அதுக்கெலாம் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கலாமா? அதனால எதுவும் சைட் எஃபெக்ட்ஸ் வராதா?
ஜென்ரலாக நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி எடுக்கிற சப்ளிமெண்ட்ஸ்னால சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே இருக்காது. ஸோ எந்த சிம்டம்ஸ்க்கு அவங்க ரிலீஃப் கொடுக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி மெடிகேஷன்ஸை டெய்லர் பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே மேம், இந்த மெனோபாஸ்னால இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு ஏதாவது இம்பேக்ட் ஆகுமா?
ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்புங்கிறது இப்போ நான் ஏர்லியர் சொன்ன மாதிரி மெனோபாசல் டைமில் அந்த மூட் ஸ்விங்ஸோ இல்லை loss in relationship values or reduced sexual drive இதெல்லாம் மெனோபாஸ் டைமில் இருக்கலாம்.
ஓகே.
இதெல்லாம் வந்து normal, it is a part of menopause, they should understand that. Moreover நான் சொன்ன மாதிரி urinary symptoms and vaginal dryness இருக்கிறவங்களுக்கு இன்னும் ரிலேஷன்ஷிப் இருக்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும்.
இப்போது இந்த ஒரு 6 மந்த்ஸ் எனக்கு இப்போ மெனோபாஸ் ஆகுதுன்னா அது முடிஞ்சதுக்கு அப்புறமும் எனக்கு க்யூர் ஆகிடுமா, இல்லை வந்து எப்படி திருப்பியும் எனக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா அந்த மெனோபாஸ்னால?
At the time of menopause நான் சொன்ன மாதிரி இந்த சிம்டம்ஸ்லாம் அதோட சிவியாரிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். பட் ஒன்ஸ் பீரியட்ஸ்லாம் ஸ்டாப் ஆகி பேஷண்ட்ஸ்க்கு அந்த symptoms may last for a year or so.
Okay.
So இந்த மாதிரி நான் உங்கள் டாக்டர் கன்சல்டேஷனில் சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிறீங்க, உங்கள் life style is you are following proper yoga, meditation, physical activity எல்லாம் இருக்கச்ச இந்த சிம்டம்ஸோட சிவியாரிட்டி கிராஜுவலாக கம்மியாயிரும்.
இப்போ மெனோபாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் என்னென்ன மாதிரியான கேர்லாம் நம்ம எடுத்துக்கணும் மேம்?
ஸோ மெனோபாஸ்க்கு அப்புறங்கிறதும் ஒரு க்ரூஷியல் பீரியடு தான்.
ஓகே.
எப்படி மெனோபாஸுங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட் ப்ராசஸ் மாதிரி ஆஃப்டர் மெனோபாஸ், அதாவது அந்த போஸ்ட் மெனோபாஸ் டைமில் வந்துட்டு you might need calcium supplements or any diet modification.
ம்.
So அது வந்து உங்களோட டாக்டரோட கன்சல்டேஷனில் நீங்கள் எடுத்துக்கணும். It is always under supervision. And moreover பார்த்தீங்கன்னா மெனோபாஸ்க்கு அப்புறம்கையில் அந்த விமனுக்கு வேறு எதுவும் இஷ்யூஸ் இருக்குது, like she might have diabetes or hypertension or cholesterol, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கையில் ஒரு ஹாலிஸ்டிக்கான ட்ரீட்மெண்ட்டு தான் தேவை.
okay.
லைக் இது மட்டும், இந்த சப்ளிமெண்ட்ஸ் மட்டும்தான் போகணும், இது தேவையில்லை, அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஹாலிஸ்டிக்கலாக மெனோபாஸ் ட்ரீட் பண்ணுறதா அது, ஐ மீன் இந்த போஸ்ட் மெனோபாசல் பீரியடில். இன்னொன்று முக்கியமானது, இந்த போஸ்ட் மெனோபாசல் பீரியடில் விமன் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு லைட்டாக ப்ளீடிங் ஆகுது இல்லை அப்நார்மலாக வெஜைனல் டிஸ்சார்ஜ் ஆகுதுன்னா அதை இக்னோர் பண்ணிடக்கூடாது. ஏன்னா முக்கியமாக போஸ்ட் மெனோபாசல் பீரியடில் வர ப்ளீடிங் எதுவுமே நார்மல் இல்லை. ஸோ கட்டாயம் உங்களோட கைனகாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணணும். அவங்க வந்து உங்களை எக்ஸாமின் பண்ணிவிட்டு போஸ்ட் மெனோபாசலாக உங்களுக்கு சேஞ்சஸ் எல்லாம் நார்மலாக இருக்கா, அவங்க they may advise you to do an ultrasound. உங்களோட யூட்ரஸ், ஓவரீஸ், எண்டோமெட்ரியல் திக்னஸ்லாம் நார்மலாக இருக்கான்னு பார்க்க சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அதை நீங்கள் வந்து நார்மலாக அப்நார்மலாங்கிறத உங்கள் டாக்டர் கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும். ஸோ நிறைய பேர் வந்து லைட்டாக ஒரு ப்ளீடிங்கோ இல்லை டிஸ்சார்ஜையோ இக்னோர் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி இருக்கும்.
ஸோ இப்போ மெனோபாஸ்க்குன்னு சில டெஸ்ட்லாம் எடுக்கிற மாதிரி இருக்குமா மேம்?
மெனோபாஸ் டைம் நம்ம ஜென்ரலாக விமென்ட்ட கேட்குற மென்சுரல் பேட்டர்ன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். Like how the bleeding is, எப்போ ஸ்டாப் ஆச்சு, இரெகுலராக இருக்கா, அதிகமாக இருக்கா. ஸோ அதை ஹிஸ்ட்ரி டேக்கிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கன்சல்டேஷன் அப்போ அதை நாங்கள் டீட்டெயில்டாக கேட்போம். ப்ளஸ் மெனோபாஸ் டைம் வேறு ஏதோ அவங்களுக்கு சிம்டம்ஸ் இருக்கான்னு அதையும் டீட்டெயில்டாக கேட்போம். There are some blood test like hormonal assays which will tell you நீங்கள் வந்து you are under the period of மெனோபாஸுங்கிறது. But அதை மட்டும் சொல்லி நீங்கள் மெனோபாஸுங்கிறதுன்னு சொல்கிறதோட உங்களோட சிம்டம்ஸ் ப்ளஸ் அதர் ஃபேக்டர்ஸ் இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் மெனோபாஸ்ன்னு சொல்லுவோம்.
ஹாட் ஃப்ளாஷஸ்னால் என்ன மேம்?
ஸோ ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி அதிகமாக வேர்த்து கொட்டுறது at the time of menopause. இந்த ஹாட் ஃப்ளாஷஸ்ங்கிறது எப்படின்னா, நார்மலாக நம்ம வந்து ஒரு ரொம்ப டெம்பரேச்சர் ஹையாக இருக்கையிலோ இல்லை ரொம்ப சன்னியாக இருக்க, நம்ம வெளியே போகிறோம், அந்த மாதிரி டைம் வேர்க்கிறதுன்னு இல்லாமல் இது ஒரு சடன் ஒரு லைட்னிங் ஃப்ளாஷ் மாதிரி they will have sweat all over the body, பர்டிகுலராக face and upper extremities. So இதில் வர்றது தான் ஹாட் ஃப்ளாஷஸ்ன்னு சொல்லுவோம். இது காமனாக at the time of menopause some women may get it, some women might not get the hot flashes. So அந்த மாதிரி வரையில அவங்க அடிக்குவேட்டாக ஹைட்ரேட் பண்ணிவிட்டு ரொம்ப டெம்பரேச்சர் வேரியேஷன் இல்லாமல் அவாய்ட் பண்ணணும். For example, AC air condition ரூமில் இருந்துட்டு சடனாக சன்னில் ஸ்டெப் அவுட் பண்ணுறது, அந்த மாதிரி டெம்பரேச்சர் வேரியேஷன் அந்த மாதிரிலாம் இல்லாமல் நிறைய தண்ணி குடிக்கிறாங்க, ப்ளஸ் ஹெல்த்தி டயட் எடுக்கிறாங்கன்னா அந்த வேசோமோட்டார் சிம்டம்ஸ், அதாவது அந்த ஹாட் ஃப்ளாஷஸ்ங்கிறது சிவியாரிட்டியை கொஞ்சம் கம்மி பண்ணலாம்.